ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பிரபல இயக்குனர் அமீர் அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தார். என்ன நடந்தது ஏது அப்படின்றத பற்றி ஒரு பெரிய மௌனம் நிலவுகிறது. அதை பற்றி இரண்டாம் தேதி அன்று போதை தடுப்பு பிரிவு காவல் அலுவலர் அங்கே தலைமை அலுவலகத்தில் கூப்பிட்டு விசாரித்த உடனே நிறைய ஊடகங்கள் வந்து தொடர்ச்சி அவருடைய செல்பேசிக்கு அழைப்பு விடுத்தது. அதன் பேரில் அவர் வந்து ஒரு பதில் ஒன்று கொடுத்திருந்தார். அதிலே வந்து பதில் வச்சிருந்தார். இந்த மாதிரி இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு நானே உங்களோடு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது அப்படின்னு தான் ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எல்லாருக்கும். சில பேர் வந்து தவறான சில வதந்திகளை பரப்புகிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க நண்பர்கள் மத்தியில். இங்கே விசாரணைக்கு அழைப்பதற்கு முன்பாகவே ஜாஃபர் சாதிக், அதாவது போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாஃபர் சாதிக் வந்து ஆல்ரெடி அவங்ககிட்ட ஏற்கனவே நிறைய வாக்குமூலம் வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து இவரை வந்து அழைச்சி விசாரித்தாங்க. அது நிறைய உங்களுக்கு விஷயங்கள் நிறைய ஆழமாக உள்ளே போகணும்னா நேராக எடுத்தோன்னு விசாரணைக்குள்ளே போய்டும். விசாரணையை அவருக்கு அழைக்கிறதுக்கு முன்பாகவே இயக்குனர் அமீர் அவர்களை பற்றி இதுக்கு முன்பாக என்னென்னலாம் அப்படின்ற விஷயங்களை வந்து வீடியோவில் இருந்த நிறைய தரவுகள் வந்து அவங்க சேகரித்து எடுத்திருக்காங்க. நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து அவர் ஆக்ரோஷமாக பேசுகிறது, அவர் பேட்டியை வந்து ரொம்ப ஒரு எதிர் விதமாக பாதமாக கொடுப்பது, கட் அண்ட் ரைட்டாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசுகிற அந்த போக்கு எல்லாமே வந்து பார்க்குறப்ப சரி இவருக்கு ஏற்றபடி எப்படி விசாரணையை தொடங்குறது, எப்படி யார்கிட்ட பொதுவாக ஆளுக்கு ஏற்ற மாதிரியான விசாரணை முறை எங்கேருந்து எப்படி தொடங்கணும், எப்படி எப்படிப்பட்ட ஆள், ஒரு மாதிரி முரட்டு சுபாவமாக இருந்தால் எப்படி, சாஃப்டாக இருந்தால் எப்படி, அந்த மாதிரி பல யுக்தி இருக்குது. அதில் அந்த அடிப்படையில் வந்து இவர் எப்படி கையாளுவது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாமே பார்த்துருக்குறாங்க. ஆனால் காலையில் எட்டு மணிக்கு போய் உட்காந்த உடனே உட்காந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே உட்கார வச்சுட்டு வழக்கறிஞர் வந்து அனுமதிக்கலை. ரெண்டு மணி நேரம் பேசாமல் விட்டுட்டு அதெல்லாம் கவனித்து நின்றுருக்காங்க. பொதுவாகவே அப்படி செய்வாங்க, வந்து ஒரு பேசாமல் ஒரு இடத்துல உட்கார சொல்லிட்டு உள்ளே இருந்துட்டு கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆள் எப்படி இருக்குது, பதட்டமாக இருக்கிறாரு என்னன்னு ஒன்றுமே இல்லை, நார்மலாக உட்காந்துட்டு இருந்தார் அவர். கொஞ்சம் முகத்தில் வந்து ஒரு கவலை இருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறோமே இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற யோசனையாக இருக்கலாம். மற்றபடி பெரிய பதட்டம்லாம் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை. சரியாக பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க விசாரணையை. விசாரணையுடைய போக்கு என்னென்னா, ஒரு ரெண்டு மூன்று அதிகாரிகள் தனித்தனியாக அதிகாரி தலைமையில் ரெண்டு மூன்று குழு, ஒருத்தர் வந்து விசாரிச்சுட்டு ஒரு நிறைய விஷயங்களை வந்து குறிப்பாக இவர் என்ன ஏ என்ன ஊர், என்ன பின்னணி, எப்படிப்பட்ட இது, எங்கேருந்து இப்படி வர, சினிமா துறைக்கு வந்தது எப்போ, என்ன நடந்தது உங்களுக்கு சினிமா துறைக்குள்ள, இது இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வந்தது, இவ்வளோ இதில் நீங்கள் பங்குதாரராக இருக்கிறீங்க, இது எப்படி வந்தது, ஜாஃபர் சாதிக் கூட குறிப்பாக உறவு எப்படி வந்தது, இதுதான் அவங்க கேட்குறவங்க. படிப்படியாக கேட்டுட்டு வந்து ஜாஃபர் சாதிக்கிட்ட எப்படி உங்களுக்கு பழக்கம் வந்தது, எப்படி வந்து அணுகிறார், அவராக வந்தாரா, நீங்கள் தேடி போனீங்களா, அப்படின்றப்ப அவர் நடந்ததை ஒரு யதார்த்தமாக கதை மாதிரியே சாதாரணமாக பேசியிருக்கிறார். என்னென்னா, ஒரு ப்ரொடியூசராக அணுகும்போது தான் தெரிஞ்சதை வழி அவருக்கு வந்து என்ன ஏது அப்படின்ற பின்னணி, என்ன தொழில் பண்ணுறாரு, என்ன இது செய்கிறார் அப்படின்லாம் தெரியாது. துபாயில் ஒரு ஷேக் இருப்பதாகவும் அந்த வர்த்த அந்த தொழில் வர்த்தகம் நிறைய பிஸ்னஸ்லாம் இருக்குது, அது நிறைய பணம் வருது, அதை தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணணும், படம் எடுக்கணும் படம் எடுக்கணும், இதுதான் அவருடைய மோட்டிவ் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த விடயத்தில் தான் நான் சில பேர் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தேன். எனக்கும் அப்படி தான் பழக்கம் வந்தது. அப்புறம் தொழிலில் எப்படி இதெல்லாம் பங்கு வந்தது அப்படின்றப்ப இப்படி சேர்ந்து செய்யலான்றப்ப சரி இது சரியாக இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் அந்த காஃபி இதெல்லாம் தொ தொழிலெலாம் இதெல்லாம் ஆரம்பிச்சதில் பங்கு அப்படின்ற மாதிரி நடந்ததை சொல்கிறாரு. இதுக்கு முன்பாகவே ஜாஃபர் சாதிக் கடத்தல் மன்னன் அவர்கிட்ட பேசி பேசும்போது எல்லாத்தையும் தரவாக பதிவு பல முறை விசாரித்து விசாரித்து திரும்ப திரும்ப எங்கே போய் சொல்கிறான், எங்கே உண்மையை சொல்கிறான், இதுக்கு இதுக்கு என்ன முரண்பாடு, இப்படி பலத்தையும் எடுத்து வச்சுட்டு அடிப்படையில் தான் இவர் அமீரை வந்து கூப்பிட்றாங்க. இப்போ அமீர் சொல்வது ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் சொன்னதோடு ஒத்து போகிறதா இல்லையா, இதுதான் அந்த விசாரணையுடைய மொத்த ஒரு இது. கிட்டத்தட்ட அவர் வந்து நடந்தது எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறார். நேரடியாக அவர் வந்து போதை மருந்து க விற்பதோ கடத்துவதோ தனக்கு தெரியாது என்ற அந்த ஒரு வார்த்தையை தவிர மீதி எல்லாமே சொல்லியிருக்கிறார். ஒரு திரைப்பட இயக்குநராக இருக்கிற அந்த வகையில் அவர் என்கிட்ட அறிமுகமாகி வர்றாரு, படம் எடுக்கணுன்றாரு, அப்படி ஒரு நட்பு வருது. பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்றப்ப சில ஷேக்குகள் மூலமாக, பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் மூலமாக எனக்கு தொடர்பு இருக்குது, அந்த பணம் அவங்க மூலமாக இங்கே வருது, நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், இதுதான் அவர் திரும்ப திரும்ப வந்து இவர்களிடம் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை. அந்த அடிப்படையில் சினிமா துறையில் சில பேர் அறிமுகப்படுத்தினதையும் வந்து அமீர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் நட்பு ரீதியில் சிலருக்கு பண உதவி பண்ணது, ஜாஃபர் சாதிக்கு பணம் கொடுத்ததை பற்றி தகவலை வந்து பதிவு செய்திருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. உறுதியாக தெரியாது. இப்போ இந்த இந்த பக்கம் ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. மறுபக்கத்தில் அவர் ஏற்கனவே வந்து என்னென்னலாம் விஷயங்கள் வந்துட்டு இதில் முன்னெடுக்கப்பட்டது, என்னென்ன விஷயங்களை வந்து தவற விட்டுருக்குறோம் அதில் அப்படின்னு ஒரு டீம் வந்து உள்ளார அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஜாஃபர் சாதிக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டதில் இவர் என்னென்னலாம் மிஸ் பண்ணுறாரு, ரெண்டு பேருக்குமான அந்த உறவு விஷயத்தில் அவர் சொன்னதில் பொருந்துகிறதா இல்லையா அப்படின்லாம் ஒரு பக்கம் அந்த பக்கம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அடுத்த டீம் வந்து அவங்க உட்காருவாங்க. அவங்க உட்காந்து திரும்பவும் பழையபடியே கேள்வி குறுக்குன்னு எடுக்குமோ அதே தான் மாற்றி மாற்றி போட்டு எல்லாத்தையும் கேட்பாங்க. திரும்ப ஒரு வந்து சொல்லணும், சில விஷயங்கள் விடுபட்டு இருந்ததுன்னா அதை கேட்குறாங்க. குறிப்பாக சினிமாவுக்குள்ளாக யார் யாரை உங்கள் மூலமாக நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்கன்றப்ப அவர் எதையுமே மறைக்கலை. ஏன்னா தவறு செய்கின்ற நோக்கமாக அவர் மனசுக்குள்ளே இருந்திருந்ததுன்னா மறைச்சி அது இதுன்னு சொல்லியிருக்கணும். நடந்ததை நடந்தபடியே என்கிட்ட இந்த மாதிரி சினிமா படம் விஷயமாக சில பேர் வந்தப்போ ரெண்டு மூன்று பேரை மட்டும் சொல்லியிருக்கிறாரு. மற்றவர்களை எல்லாம் இந்த ஜாஃபர் சாதிக்கை நேரடியாக அணுகி நட்பை ஏற்படுத்தி கொண்டது, அது பெரும் பட்டியல் இருக்கிறது. அந்த வகையில் தான் வந்துட்டு உங்களுக்கு கிருத்திகா Udhayanithi அவர்களுடைய அந்த இது ஒரு படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக கூப்பிடுவது, அதற்கான தொகையை கொடுத்தது.
அப்புறம் திரும்ப திரும்ப அவங்களுடைய அந்த இதுக்காக அழைச்சது, அவங்கள வச்சு படம் பண்ணுறதுக்காக, ஒரு படத்தை இயக்க, ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்காக அவங்க கூட வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக இணைச்சது, இப்படி பல விஷயங்கள். இங்கே வந்து கிருத்திகா உதயநிதி வந்து ஜாஃபர் சாதிக்கு அவர் தொழில் எல்லாமே தெரியுமான்னா தெரியறதுக்கு வாய்ப்பில்லை, நம்ம அதை வந்து அபாண்டமாக சொல்ல முடியாது. ஆனால் தொடர்பு இருக்குதான்னா நட்பு ரீதியான தொடர்பு, ஒரு ப்ரொடியூசர்ன்ற வகையில் இவங்களும் வந்து ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் என்ற அடிப்படையில் அந்த நட்பு இருந்திருக்குது. அதில் ரெண்டு மூணு முறை சந்திச்சிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக அந்த அரசியல் நட்புன்ற பேர்லேயும் இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஓகே. இப்போ அந்த வகையில் அடுத்த விசாரணை சம்மன் யாருக்குன்னா கிருத்திகா உதயநிதிக்கு வர வாய்ப்பு இருக்கிறதானா கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறது. சில சினிமா பிரபலங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, சில அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான். ஏன்னா இது வரைக்கும் ஜாஃபர் சாதிக் சொன்ன அந்த வாக்குமூலம், இப்போ போய் அமீர் இயக்குனர் அமீர் சொல்லிட்டு வந்திருக்கிற அந்த வாக்குமூலம், இந்த அடிப்படையில் சில இந்த கிருத்திகா உதயநிதி உள்ளிட்ட சிலருக்கு சம்மன் வர வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் கட்சி பிரமுகர்களும் இருக்கிறாங்க, சினிமா பிரமுகர்கள் ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ இவர் சொன்ன வகையில் மட்டும் ரெண்டு மூணு பேர் வந்து இருக்குது. இதுதான் வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மூன்றாவதாக இன்னொரு குழு வந்து இப்படி ஒரு மூன்று அதிகாரிகள் தலைமையில தான் திரும்ப திரும்ப விசாரிக்கும் போது இவர் எங்கேயாவது சில விஷயங்கள் மாறி சொல்லியிருக்கிறாரா, கடந்த முறை சொன்னதுக்கு, ஜாஃபர் சாதிக்கு சொன்னதுக்கு, இப்படி பல விஷயங்களும் ஒத்துவிட்டு போகுதுனாக்கா சரியாக சொல்லியிருக்கிறார் அப்படின்றப்ப இவர் எதுவும் மறைக்க விரும்பலை. கிட்டத்தட்ட கிடைக்கிற த இவர் வந்து அப்ரூவர் அரசு தரப்பு சாட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மாறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஏன்னா நடந்தது எதையும் மறைக்க இவருக்கு அந்த உள்நோக்கம் எதுவுமே இல்லை. அமீர் அவர்களுக்கு ஒரு சினிமா ப இயக்குனர்ன்ற முறையில் தேடி அவர் வராரு, உறவு வச்சுக்கிறாரு. அந்த வகையில் தான் நான் பழகிட்டு இருந்தேனே ஒழிய பண பரிவர்த்தனை அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன்களோட தொடர்பு இருக்குது, இவரும் பிஸ்னஸ் பண்ணுறதா தான் சொல்லியிருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக்கும் அங்கே துபாயில் சில தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய தொழில் அதிபர் தொழில் நிறுவனங்களோட தா தானும் சேர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தான் இங்கே வந்து இந்த பழக்கம்லாம் ஏற்படுது அப்படின்னு சிலதை மட்டும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் முடிந்தது. கிட்டத்தட்ட பதினோரு மணி நேர விசாரணைக்கு பிறகு விடும்போது வந்து இது சம்பந்தமாக விசாரணையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் எதுவும் எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன். இந்த விசாரணையினுடைய போக்கு பாதிக்கப்படுற அளவுக்கு நீங்கள் எதுவும் பேசிக்கக்கூடாது, ஆஸ் யூஸ்வல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அது இதுன்னு நீங்கள் தேடி எதுவும் செய்துக்கக்கூடாது அப்படின்றது மட்டும் சொல்லி இருக்கிறாங்க. ரொம்ப நார்மலாகத்தான் இருந்திருக்கிறாரு. அவர் பெரிய அளவில் அவர்கிட்ட சிரமப்பட வேண்டியது இருக்கும். அவர் தோற்றத்தை வச்சு ஏற்கனவே நிறைய அந்த களங்களில் போராட்ட களங்களில் அவர் பேசினதை வச்சு நிறைய மெனக்கெட வேண்டியது இருக்கும், நிறைய சிரமப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை, மிக எளிதாக ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, எழுதி விசாரணைக்கு எப்போது அழைத்தாலும் விசாரணைக்கு வருவதாக எழுதி கொடுத்ததோடு சரி, விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தருவதாகவும் வந்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் முடிஞ்சிருக்குது. இப்போ இதில் துபாயில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர் மிகப்பெரிய தொழிலதிபர் நம்ம வந்து இவங்க சொல்கிறதா சொல்கிறாருல, ஜாஃபர் சாதிக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த தொழில் நிறுவனங்களோட இவரும் பங்கு வச்சுக்கிட்டு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதனுடைய பணம் தான் இங்கே வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு.
இது வரைக்கும் கிடைச்ச தகவல் வந்து மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்து ஐநூறு கோடிக்கு மேலான பணம் ஜாஃபர் சாதிக் கிட்ட மட்டுமே இருந்து பணப்புழக்கம் வந்து பரவி இருக்குது. இப்போ அதுதான் அடுத்த கட்ட விசாரணை. இது போதை மருந்து கடத்தல் அதை பற்றி மட்டுமே விசாரணைன்றது இல்லை. இந்த பணம் எப்படி வந்து மணி லாண்டரிங்க்கு பயன்பட்டிருக்குது, யார் யாருக்கு பயன்பட்டிருக்குது, எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் மூலமாக இது நடந்திருக்கிறது அப்படின்றது தான் அதில் முக்கியமான அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக நகருது. இதை பற்றி யாருமே வந்து பேசுறதில்லை, இதை பற்றி சொல்கிறதும் இல்லை. போதை மருந்து கடத்தல் அந்த பணம் வந்திருக்குது, விசாரிக்கிறாங்க, இவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி எவ்வளவு பெரும் தொகை வந்து அதில் ஒரு பெரும்பகுதி தமிழ்நாட்டை மையம் வச்சு மா மாறி இருக்குதுன்னு குறிப்பாக அமீர்கிட்ட கேட்டது வந்து, உங்களுக்கு பணம் எப்படி பேங்க் மூலமாக கொடுத்தாரா, கேஷாக கொடுத்தாரா, யார் மூலமாக சொல்லி அந்த பணம் உங்களுக்கு வந்ததா, அவரே நேரடியாக எடுத்துன்னு வந்து அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்தாரா, இன்வெஸ்ட் பண்ணுறது தொழில் பங்கு அந்த பணம் கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் யார் யாருக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. இவருக்கு தெரிந்த ரெண்டு மூணு பேருக்கு பணம் உதவி செய்திருக்கிறார், அரசியல் சார்பும் தனிப்பட்ட சினிமா துறையெல்லாம் அப்படின்னு. அந்த பணம் வந்துட்டு நேரடியாக இவர் பணம் எடுத்தும்போது இவரே கொடுத்தாரா, வங்கி மூலமாக அனுப்பப்பட்டதா, அல்லது யாரோ சொல்லி யார் மூலமாக ஒரு நபர் கொண்டு வந்து பணத்தை கொடுத்தாங்களா, இதுதான் வந்து அங்கே கேள்வி. முக்கியமாக இதை நோக்கி தான் அலசப்பட்டது, நிறைய கேள்வி பதில் இதை நோக்கி தான் இருந்தது. இது தெரிந்த தகவலை சொல்லியிருக்கிறாரு, முழுசுமான தகவல் வெளியில் வரல. நேரடியாக கேஷாக கொடுத்துருக்கலாம், ஏன்னா நேரடியாக நான் அவர் இல்லை, அமீர் அந்த இடத்துல இல்லை, அதனால் பணம் எப்படி கொடுத்தாருன்ற அந்த முறை தெரியாதுன்றதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அவங்க கேட்டது இந்த மூன்று வழியில் எந்த வழியில் பணம் வந்தது இங்கே இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு அப்படின்றது தான் கேள்வி. இப்போ அப்படியே அடுத்தது வருவோம். இந்த துபாயில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார், துபாய் தொழில் மூலமாக பணம் போக்குவரத்து இப்படிலாம் சொல்லியிருக்கிறப்ப ராவணாவில் தொடர்ச்சியாக அந்த விஷயம் போட்டதை நீங்கள் பார்த்துன்னு இருந்திருக்கலாம். மீரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நீங்கள் ஒரு கேரக்டர் நம்ம சொல்லியிருப்போம் கடந்த பதிவில் வந்து, திமுகவுடைய அயலக பிரிவில் தான் இருக்கிறாரு. ஜாஃபர் சாதிக் அயலக பிரிவு அது வேற விடுங்க. இவர் மீரான்றவர் துபாய் முதலமைச்சர் Stalin அவர்கள் போனப்போ அவர் இவர் சேர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த பொறுப்பில் இருப்பதாக துபாயில் அவர் இருக்கும்போது என் உடன்பிறவா சகோதரன் சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு சொல்றாருல்ல முதலமைச்சர் Stalin அவர்கள், அந்த மீரான் அங்கே துபாயில் வந்து ஒரு பெரிய தொழில் நிறுவனம் இருக்குது, ஸ்டார் இடிஏ. இது எது அப்படின்னாக்கா ஒரு பெரிய ஆள் சலாவுதீன் அப்படின்னு ஒருத்தர் நடத்துகிறாரு. அமித் சலாவுதீன் அப்படின்னு அவருடைய மகன், இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அந்த சலாவுதீன் அமித் சலாவுதீன் அவருக்காக வேண்டி அங்கே ஒரு மீரான் இருக்கிறார். அந்த மீரான் வந்து இந்த கிழக்கு நாடுகள் முழுக்க இந்தோனேசியா ஒன்று பல்வேறு நாடுகளில் அந்த ஸ்டார் இடிஏ அந்த நிறுவனம் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி சொத்துக்களை பல்வேறு நாடுகளில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கு. அந்த பணம் எல்லாம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படின்னு இது வரைக்கும் இந்தியாவுக்கு கணக்கு காட்டப்படலை. அது வேற விஷயம். அப்படி தான் போயிட்டுருக்குது. அந்த சலாவுதீன் ஸ்டார் இடிஏ அப்படின்ற நிறுவனத்தினுடைய அவருடைய மகன் வந்து ஹமீத் சலாவுதீன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த நெட்வொர்க்குள்ளே இருக்கிறாங்க. அந்த அமீர் வந்து இப்போ துபாய் அரசு கைது பண்ணி வச்சிருக்குது. அங்கே ஒரு பெரிய அளவில் சீட்டிங் கேஸ் அது இது நடந்து அதில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறப்ப தமிழ்நாட்டில் இருந்த சலாவுதீன் உடனடியாக உழுந்தடித்து அங்கே போயிட்டு அவருக்கு வந்து பெரிய அளவில் செலவு செய்து பெரிய ரெக்கமெண்டேஷன் எடுத்து தாவூத் இக்ரா இப்ராஹிம் இருக்கிறாரு, இந்த நிழல் உலக தாதா, மும்பை குண்டுவெடிப்பு வழக்கு, அந்த நெட்வொர்க்கெல்லாம் அங்கே இருக்குது. நிறைய விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சு இந்த மீரானை வெளியில் விட்டாக்கா சிக்கலாகும் அப்படின்றதுக்காக அந்த மீரானை உடனடியாக பெயில் எடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுங்கிறாரு மீரான சலாவுதீன். அவருடைய மகன் ஹமீத் சலாவுதீன் இங்கே தான் இருக்கிறார் இப்போதைக்கு. இவர் எப்போ போய் மீரானை பார்ப்பார், என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரியல, இங்கே இருக்கிறாரு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னாக்கா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கே அயலக பிரிவு திமுகவில் அந்த மீரானுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த சலாவுதீனுக்கும் ஒரு நெட்வொர்க் இருக்குது. பெரிய தொழிலதிபர் அந்த சலாவுதீன். அந்த சலாவுதீன் எப்படி தொழிலதிபர் ஆனார்னாக்கா, அப்துல் காதர்னு கீழக்கரையினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர், இடிஏ அப்படின்ற பெரிய நிறுவனம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து தூரத்து சொந்தக்காரராக உதவிக்காக போய் சேர்ந்தவர் தான் அந்த சலாவுதீன். அப்படி படிப்படியாக இருந்து கடைசியாக அந்த கூட அந்த நிறுவனத்தை ஆட்டையை போட்டு அவங்களெல்லாம் நடுத்தருவில் நிறுத்திட்டு இவர் அதை சுருட்டி அப்படியே வந்து ஸ்டார் இடிஏ அப்படின்னு இன்னொரு நிறுவனத்தை தொடங்கி பல்வேறு நாடுகளில், கிழக்கு நாடுகள் முழுக்க சீனா உள்ளிட்ட பல நாடுகளில் பதினைந்தாயிரம் கோடிகளுக்கு மேலே இன்றைக்கி வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இல்லை நிறைய நெட்வொர்க் இந்த சீனாவுடைய தொடர்பில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய விஷயமாக போயிட்டுருக்கு. நிறைய விசாரிப்பாங்க. இந்த சலாவுதீனும் அவருடைய மகன் ஹமீத் சலாவுதீன் இந்த ரெண்டு பேரையும் வந்துட்டு இங்கே கைது பண்ணும்போது பல விஷயங்கள் திருப்ப முனையாகும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மீரான் மூலமாக ஜாஃபர் சாதிக்கு அறிமுகமாகிறாரு. இவர்கள் மூலமாக அந்த துபாய் நெட்வொர்க்கு பணம் எல்லாம் இந்த மணி லாண்டிங் ஒயிட்டெல்லாம் பணம்லாம் அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, இப்படி இந்த விஷயங்கள், இந்த போதை பொருள் கடத்தலில் வரக்கூடிய பணங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் வருது, எப்படி மாற்றணும் அப்படின்றதுக்கு இந்த நெட்வொர்க்கும் தேவைப்படுது அப்படின்ற தேவைப்பட்டிருக்கும் அப்படின்றது தான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எனக்கு துபாயில் பெரிய தொழில் நிறுவனங்களோட தொடர்பு இருக்கிறது, அங்கே வந்து நான் பங்கு வச்சுருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம், அங்கேருந்து வர பணங்களை நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோங்க, படப்பிடிப்பு சினிமா அது இதுன்னு எடுக்கிறோம், இண்டஸ்ட்ரி சின்ன சின்னதாக கடைகளை ஆரம்பிக்கிறோம் பெருசாக, இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்களா வாக்குமூலத்தில். அதுக்கு இந்த ஸ்டார் இடிஏ அந்த நிறுவனத்தினுடைய அந்த தொழிலதிபர்கள் மூலமாக மாற்றப்பட்டிருக்கலாம்ன்ற சந்தேகம் இது இருக்குது. பிடிச்சி விசாரிக்கும் போது தான் தெரியும். கிட்டத்தட்ட விசாரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இது ஏன் அவ்வளோ லூஸில் விட்டுருக்காங்கன்றது நமக்கு தெரியல. எப்போ எடுப்பாங்க எப்போ தூக்குவாங்கன்றது தெரியல. இது ஒரு பக்கம் நடந்தாலும் அடுத்த கட்ட பரபரப்பு தமிழ்நாட்டிலிருந்து சில முக்கியமான விஐபிகள் இரண்டு மூன்று பேர்களை தேர்தல் முடிந்த பிறகு டெல்லிக்கு அழைக்கப்படுவார்கள். அதில் வந்து Udhayanithi, கிருத்திகா Udhayanithi அவர்களுக்கும் சம்மன் வர வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவல் தான் இப்போ கிடைச்சிருக்கிற விஷயம். நம்ம திரும்பவும் சொல்கிறோம், இவர்கள் எல்லாம் அதில் குற்றவாளிகள் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இவர்களுக்கு ஏதோனும் இந்த பண பரிவர்த்தனை விஷயங்களில் சில விஷயங்களை விசாரிக்கிறதுக்காக தான் அழைக்கிறாங்க. இந்த பணம் வந்தது எந்த வகையில் வந்தது, கொடுக்கப்பட்டது எப்படி கொடுக்கப்பட்டது, இது வந்து வேறு என்ன சொல்லியிருந்தார், உங்ககிட்ட என்ன கதையெல்லாம் விட்டார், இந்த பணம் எப்படி வந்தது, என்ன பிஸ்னஸில் வந்ததுன்னு கதை விட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா அவன்கிட்ட நிறைய அவன் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். யார் யார் மூலமாக நான் வந்து பழகினேன், அரசியலுக்குள்ளே வந்தேன், ஏன் நான் சினிமா நோக்கி படம் எடுக்கணும்னு வந்தேன், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு இந்த பணம் அவ்வளோ பணம் இருக்குது அவங்ககிட்ட. இப்போ இதுக்கெல்லாம் வந்து இந்த விசாரணை வந்து தேவைப்படுது. குறிப்பாக போதை பொருள் கடத்தல்ன்றது ஒரு பெரிய அபாயகரமான ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு பெரிய நெட்வொர்க் போயிட்டுருக்குது. அது ஒரு பக்கம் விசாரிக்க வேண்டியதாக இருந்தாலும் கூட, இல்லை மணி லாண்ட்ரிங், கருப்பு வெள்ளையாக மாற்றுறதுக்குள்ள பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றுறது, இதுக்கெல்லாம் இந்த நிறைய இந்த இந்த டீம் கூட நிறைய நடந்திருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்குது. தேர்தல் முடிந்த உடனே அடுத்த கட்ட பரபரப்பு இருக்கிறது. அம் நம்ம இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து எந்த அளவுக்கு விசாரணைக்கு வந்து வலுவாக இருக்கும் அப்படின்றது நம்ம போக போக தான் பார்க்கணும். அவர் அரசு தரப்பு சாட்சியாக மாறி இருக்கிறாரா அல்லது எப்படி அவரை சேர்ப்பாங்க அப்படின்றதும் தெரியல. ஆனால் எப்பொழுது அழைத்தாலும் விசாரணைக்கு வர வேண்டும் என்று அவங்க வர்றேன் அப்படின்னு இவரும் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. சில நாட்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த மீரான், திமுகனுடைய அயலக பிரிவில் இருக்கக்கூடிய மீரான், அவர் வந்து நேரடியாக தொடர்பு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல வரல. அவருடைய நெட்வொர்க் மூலமாக துபாயில் அங்கே இருக்கக்கூடிய அந்த சலாவுதீன் அந்த குரூப் நெட்வொர்க் ஜாஃபர் சாதிக்கு கிடைச்சி அதன் மூலமாக பண பரிவர்த்தனை எங்கெல்லாம் போயிருக்கும். ஏற்கனவே அவன் பல ஆயிரம் கோடியை வச்சுட்டு இருக்கிற ஆள் அந்த சலாவுதீன், அமித் சலாவுதீன் அவருடைய மகன், அந்த நிறுவனத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த பணமும் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்கும், இதுதான் இப்போ தேடும் படலமாக இருக்கிறது. தேர்தல் முடிஞ்ச உடனே நிறைய திருப்புமுனைகள் இதில் தெரிய வரும். மேற்கொண்டு விரிவாக நம்ம வரும்போது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.